12th old புக்கில் இருக்கிற வாக்கியத்தில் உண்டாகும் பிழைகளும் நீக்கமும் பார்க்கலாம். வண்டிகள் ஓடாது, ஓடாதுன்னு வராது, வண்டிகள் ஓடா, அதான் சரி. அவை இங்கே உளது, உளதுன்னு வராது, அவை இங்கே உள, அதுதான் சரி. அது எல்லாம், அதுன்னு வராது, அவை எல்லாம் வரும், அதான் கரெக்டு. மக்கள் கிடையாது, கிடையாதுன்னு வராது, மக்கள் இல்லை, அதான் சரியானது. வருவதும் போவதும் கிடையாது, கிடையாதுன்னு வரக்கூடாது, வருவதும் போவதும் கிடையா. ஒன்றோ அல்லது இரண்டோ தருக, அல்லதுன்றது வராது, ஒன்றோ இரண்டோ தருக, அதுதான் சரி. சென்னை என்ற நகரம் அப்படின்னு வராது, சென்னை என்னும் நகரம். எனது மகன், எனதுன்னு வராது, என் மகன், அதுதான் சரியானது. ஏற்கத்தக்கது அல்ல, அல்ல வராது, ஏற்கத்தக்கது அன்று, அதுதான் சரியானது. அவளது தந்தை, அவளதுன்னு வரக்கூடாது, அவள் தந்தை, அதுதான் சரியானது.